அரசு மருத்துவரிடம் 40 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய வழக்கில் கைதாகியுள்ள மதுரை அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி மீது அமலாக்கத்துறை அதிகாரிகளும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அங்கித் திவாரி மற்றும் அவருக்கு லஞ்சம் கொடுத்ததாக கூறும் அரசு மருத்துவர் சுரேஷ் பாபு, அவருக்கு பின்னணியில் இருப்போர் குறித்தும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. புயல் மழை தொடர்பாக தமிழக அரசுக்கு முன்னெச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் மக்கள் பணியை கவனிக்க வேண்டிய முதலமைச்சர் stalin INDIA கூட்டணி கூட்டத்திற்கு சென்றுவிட்டார். இவை அனைத்துக்கும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிறப்பாக பதிலளித்துள்ளார். ஆனால் அவர் கேள்வி எழுப்பியதற்கு சரியான பதிலை கூறவில்லை. மாறாக அவரை ஜாதியை சொல்லி திட்டுவது, பெண் என்றும் பாராமல் இழிவுபடுத்துவது போன்ற செயலை திமுக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். அமைச்சர் udhayanidhi பேசுவது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மட்டுமல்ல, அனைவரும் கண்டிக்கக்கூடிய நிலையில்தான் உள்ளது. கருணாநிதி பெயரில் பல திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. மெரினாவில் பேனா சிலை வைக்க உள்ளனர். மக்கள் வரிப்பணத்தில்தான் இவை செயல்படுத்தப்படுகிறது. இதையும் udhayanidhi கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். யார் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு காசில் கமிஷன் அடிக்க கோவை மாநகராட்சி திமுக கவுன்சிலர்கள் குழு அமைத்துள்ளனர் என்பதை தமிழக முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் சமீபத்தில் பெய்த மிக கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வெள்ள பாதிப்பை ஆய்வு செய்து மாநில அரசிடம் அறிக்கை தாக்கல் செய்ய பாஜக சட்டசபை குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி எப்போதும் தமிழக மக்களின் நலன்களையே மனதில் கொண்டுள்ளார். இதற்கு கடந்த 9 ஆண்டுகளில் அவர் எடுத்த நடவடிக்கைகளே எடுத்துக்காட்டு. கனமழை குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கை விடுத்தும் தமிழக அரசு அதை எதிர்கொள்ள தயாராகவில்லை. இதனால் மக்களின் கோபத்தை திசை திருப்ப முதலமைச்சர் மு.க. stalin உண்மைக்கு மாறான தகவல்களை தெரிவித்து வருகிறார் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பு அதிகம் இருந்தது. அப்பகுதியில் உள்ள சிறார்களுக்கு தட்டம்மை, ரூபெல்லா போன்ற நோய் பாதிக்க வாய்ப்புகள் உள்ளன. எனவே 9 மாதம் முதல் 15 வயது வரை உடைய சிறார்களுக்கு ஏற்கனவே அட்டவணைப்படி தடுப்பூசி போடப்பட்டிருந்தாலும் கூடுதல் டோஸ் செலுத்த பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியது. அந்த வகையில் 27 லட்சம் சிறார்களுக்கு தடுப்பூசி போட இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக 4 லட்சம் சிறார்களுக்கு மட்டுமே தடுப்பூசிகள் போடப்பட்டு உள்ளன. மீதமுள்ள சிறார்களுக்கு தடுப்பூசி போட பெற்றோர் தயக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது.
மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் சிறார்களுக்கு கூடுதலாக தட்டம்மை ரூபெல்லா தடுப்பூசி போடுவதன் வாயிலாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எனவே பொதுமக்கள் தங்கள் சிறார்களுக்கு தடுப்பூசி போட்டுக்கொள்ள முன்வர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. செய்யாறு சிப்காட் தொழிற்பூங்கா விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்தும் திட்டம் தொடர்பான விவரங்கள் கருத்து கேட்பு கூட்டம் விசாரணை ஆவணங்களை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்த ஆவணங்களை ஆய்வு செய்யும் போது நிலம் கையகப்படுத்துவதில் தமிழக அரசு எந்த அளவுக்கு அத்துமீறி இருக்கிறது, வெளியூர் ஆட்களை அழைத்து வந்து ஆதரவாக கருத்து கூற வைத்தது உள்ளிட்ட மோசடிகள் அம்பலமாகும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் அரசு இயந்திரத்தை முடுக்கிவிட வேண்டிய முதலமைச்சர் கூட்டணி பேரம் பேச டெல்லி சென்றது வேதனையிலும் வேதனை. மக்கள் மிகுந்த கோபம் அடைந்துள்ளனர். அதை மூடி மறைக்கும் வகையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் சரியான தருணத்தில் எச்சரிக்கை விடவில்லை என்று முதலமைச்சர் கூறியிருப்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதற்கு சமம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மோடி அரசிடம் பேரிடர்களுக்காக தமிழக அரசு 2015ஆம் ஆண்டு முதல் 1.25 லட்சம் கோடி ரூபாயை நிவாரணம் கேட்டுள்ளது. இதுவரை 5671 கோடி ரூபாய் மட்டுமே கிடைத்துள்ளது. கேட்டதில் 4.5% மட்டுமே மத்திய அரசு வழங்கியுள்ளது. மிக்ஜாம் புயல் பாதித்த சென்னை, பெருவெள்ளத்தால் பாதித்த தென் மாவட்டங்களை மத்திய குழு பார்வையிட்டு சென்றது பலன் தருமா அல்லது வெறும் சம்பிரதாயம் தானா என்று தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஏர்பஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்படும் A350-900 ரக விமானம் பிரான்சிலிருந்து டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. அதிக அகலம் கொண்ட A350-900 ரக விமானம் இந்திய விமான போக்குவரத்து நிறுவனம் ஒன்றில் இணைக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். அந்த வகையைச் சேர்ந்த 20 விமானங்களை வாங்க நிறுவனம் முடிவு செய்துள்ளது. தற்போது வந்துள்ளது அவற்றில் முதலாவது விமானம் ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் அண்மையில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் கட்சியாக இருந்த காங்கிரஸை வீழ்த்தி பாஜக ஆட்சியை பிடித்தது. புதிய முதலமைச்சராக பஜன்லால் பதவியேற்றுக் கொண்டுள்ள நிலையில் ராஜஸ்தானில் முந்தைய காங்கிரஸ் அரசின் அனைத்து திட்டங்களும் தொடரும் என்று முதலமைச்சர் பஜன்லால் சர்மா தெரிவித்துள்ளார்.